ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் ஜெயலக்ஷ்மி. இன்னைக்கு சண்டே. சண்டேனா நம்ம நான்வெஜ் சாப்பிடாம இருந்தால் எப்படி? அதனால் காலையிலே யோசித்தேன் என்ன சமைக்கிறது அப்படின்னு. மட்டன் வாங்கலாமா, chicken வாங்கலாமா, இல்லை மீன் ஏதாவது வாங்கலாமா, இறால் வாங்கலாமா அப்படின்னு யோசிக்கும் போது என் டாக்டருக்கு சொன்னால், நீ ஒரு chicken வதக்கியது ஒன்று பண்ணுவியே, chicken ரோஸ்ட் ஒன்று பண்ணுவியே, அதை பண்ணி தரியா அப்படின்னா. நிறைய வெங்காயம் எல்லாம் நல்லா வறுத்து போட்டு ரொம்ப டேஸ்ட்டாக ஒன்று பண்ணுவியே, அதை பண்ணி தரியா அப்படின்னா. ஓகே சரி, இன்னைக்கு நம்ம வந்து chicken ரோஸ்ட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த chicken ரோஸ்ட் பண்ணுறதுக்காக நான் பார்த்தீங்கன்னா 1 kg chicken வாங்கியிருக்கேங்க மார்க்கெட்டில் இருந்து. நமக்கு மார்க்கெட்டில் விதவிதமாக நிறைய சிக்கன்ஸ் கிடைக்கிது இப்போல்லாம். பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் சிக்கன்ன்றாங்க, கண்ட்ரி சிக்கன்ன்றாங்க, ப்ராய்லர் chicken அப்படின்றாங்க. ஸோ இது எல்லாமே கிடைக்குது. இன்றைக்கி நான் ப்ராய்லர் chicken 1 kg வாங்கியிருக்கேன். இந்த ப்ராய்லர் சிக்கன்லேருந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஜிஞ்சருக்கு எடுத்து வச்சாச்சு. அவளுக்கு இந்த ஸ்பைஸ் எல்லாம் போட்டு சமைச்சு கொடுக்கக்கூடாதுல்ல, அதனால ஜிஞ்சர்னா முதல்ல பார்க்குறீங்க இந்த வீடியோ அப்படின்னா, ஜிஞ்சர்னா என்னோட பெட். எனக்கு ஒரு டாக் இருக்குது, அவளோட பேர் தான் ஜிஞ்சர். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நான் வந்து வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, கறிவேப்பிலை, பச்சை மிளகு இதெல்லாமே வாஷ் பண்ணி கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேங்க. இந்த chicken பார்த்திங்கன்னா நான் உப்பு மஞ்சள் போட்டு ஒரு 3 தடவை நல்லா வாஷ் பண்ணியிருக்கேன். உப்பு கடைசியாக வாஷ் பண்ணும்போது உப்பு மஞ்சள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி ஊறுற அளவுக்கு ஒரு வடிகட்டி மாதிரி ஒன்று இருக்குது, அதில் போட்டு ட்ரை பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போது இதை நம்ம ஃப்ரை பண்ணணும். இந்த ஃப்ரை பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னா 2 கடாய் வச்சுருக்கேன் நான். இந்த கடாய் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட chicken fry பண்ணுறதுக்கு. இந்த கடாய் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட வெங்காயம் ஃப்ரை பண்ணுறதுக்கு. ஸோ இதுக்கு நான் என்ன எண்ணெய் யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ண போகிறேன். இந்த கடலை எண்ணெய் உங்கள் வீட்டில் கடலை எண்ணெய் இல்லை, நல்லெண்ணெயாக இருக்குது, இல்லைன்னா வந்து சன்ஃப்ளவர் ஆயில் தான் யூஸ் பண்ணுவீங்க, வேறு எதனா பிராண்ட் ஆயில், எதனா எனி கைண்ட் ஆஃப் ஆயில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா அந்த எண்ணெயை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நம்ம இதில் வந்து எண்ணெயை நம்ம இதில் வறுக்கிறதுக்கு மட்டும்தான் நிறைய பயன்படுத்த போகிறோம். மிச்சம் எண்ணெயை வந்து நம்ம யூஸ் பண்ணின பிறகு நான் வந்து தூக்கி போட மாட்டேன். ஏன்னா இந்த வெங்காயம் நம்ம வறுக்கக்கூடிய அந்த எண்ணெய் இருக்கு இல்லைங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா அதில் நல்லா பெர்ஃப்யூம்டு ஆனியன் ஆயில் அப்படின்னு ஆயிடும். அந்த எண்ணெயில் நம்ம அடுத்து ஏதாவது ஒரு உணவுக்கு ஃப்ரை பண்ணுறதுக்கோ இல்லை வேறு ஏதாவது ஒன்றுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். ஏன்னா ஒரு முறை யூஸ் பண்ணிட்டு நம்ம அப்படியே வச்சுருக்க போகிறோம் இல்லையா, அதில் டபுள் தான் அந்த வெங்காயத்தோட அந்த பெர்ஃப்யூம்டு அதோட டேஸ்ட்டு வாசனை எல்லாமே இறங்கியிருக்கும். ஸோ அதை நான் பயன்படுத்துவேன். முதல்ல நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நம்மளுடைய chicken அண்ட் வெங்காயத்தை நம்ம வதக்க போகிறோம்.
இரும்பு கடாய் வச்சுக்கலாங்க. எப்பவுமே வந்து இரும்பு கடாய் இல்லை மண்சட்டி அந்த மாதிரி சமையலுக்கு யூஸ் பண்ணுறேன். கடலை எண்ணெய் யூஸ் பண்ணுறேங்க. chicken வறுக்கிறது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எண்ணெய் நமக்கு தேவை இருக்குது, அதனால் கடலை எண்ணெய் யூஸ் பண்ணுறோம். இந்த எல்லா எண்ணெயும் நம்ம இதில் சேர்க்க போகிறது இல்லைங்க. ஒன்லி வந்து இந்த வறுக்கிறதுக்கு மட்டும்தான் இதை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போது நம்மளுடைய சிக்கனில் நம்ம வந்து ஒரு மசாலா ஒன்று சேர்க்க போகிறோம். மஞ்சத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்குறேங்க. நான் பவுடர் உப்பு சேர்க்குறேங்க. இப்போது இது எல்லாத்தையும் போட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
தண்ணி ரொம்ப சிக்கனில் இல்லாமல் பார்த்துக்கோங்க. சிக்கன் ரோஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கலர் கொடுக்கறதே பார்த்திங்கன்னா நம்மளுடைய வெங்காயம் தாங்க, அது தாங்க ஹைலைட்டு. எண்ணெய் நல்லா சூடாயாச்சு. இதில் வந்து நம்மளுடைய சிக்கன் ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். நிறைய பேருக்கு குக் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கலாம். இப்போது இந்த சிக்கன் வந்து நல்லா ஃப்ரை ஆகி வரட்டும். அதுக்குள்ளேயே நம்ம வந்து நம்மளுடைய வெங்காயத்தை ஃப்ரை பண்ணிக்கலாம். கடாய் சூடாயாச்சு. இப்போ நம்ம இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணுறோம். ஒரு ஃப்ளேவருக்காக நம்ம நெய் ஆட் பண்ணுறோம். டால்டாலாம் ஆட் பண்ணிடாதீங்க. இதில் நம்ம எண்ணெய் ஆட் பண்ண போகிறோம். நல்லா தின்னாக கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப நல்லதுங்க. நான் இப்போது சமைக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே இந்த கலரு அந்த இதெல்லாமே நான் வந்து போடுறதில்ல. வெங்காயம் வந்து ரொம்ப நல்லதுங்க. நம்மளோட உணவில் வந்து தேங்காய் பாலெல்லாம் நிறைய டைமில் நம்ம ஆட் பண்ணுறோம். ஏதாவது ஒரு குழம்புக்கு அப்படியெல்லாம் இருக்கும்போது நமக்கு அதுக்கெல்லாம் டைம் ஆகும் அப்படின்னா நம்ம இந்த வெங்காயத்தை வறுத்து நம்ம ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டா ரொம்ப நல்லது. அதை நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம சம்டைம்ஸ் ஏதாவது குழம்பு சூடு பண்ணி சாப்பிடணும் அப்படின்னா அந்த வெங்காயத்தை எடுத்து அதை வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கக்கூடிய வெங்காயத்தில் கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சி குழம்புல சேர்த்து அதை சூடு பண்ணி சாப்பிட்டு பாருங்களேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வதங்கிட்டு இருக்குங்க. சிக்கன் பாருங்க, நல்லா ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. வெங்காயம் நல்லா மொறுமொறுன்னு வதங்கி வந்த அந்த வாசனை அடிக்குதுங்க. சிக்கன் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்திருக்கு. இப்போ நம்மளுடைய வெங்காயம் நல்லா வந்து வதங்கி வந்தாச்சுங்க, எடுத்துக்கலாம். இது நமக்கு எப்படி வேணுமோ, இப்போ ப்ரௌன் கலரில் உங்களுக்கு வேணும்னா அந்த ஒரு ப்ரௌன் கலர் உங்களுக்கு போதுமான அந்த கலர் வர்றதுக்கு ஒரு நிமிஷம் முன்னாடியே நம்ம வந்து அதை ஆஃப் பண்ணி எடுத்துடணும். ஏன்னா வந்து அதில் சூடு இருக்கிறதுனால என்ன ஆகும்னா திருப்பி மறுபடியும் வந்து அது கலர் வந்து அதிகமாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அந்த சூடாக எண்ணெயிலேருந்து திருப்பி மறுபடியும் நல்லா மொரிஞ்சு டார்க் ஆகும். உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலர் வரும்போது நீங்கள் வந்து ஆஃப் பண்ணி அதுக்கு முன்னாடியே ஒரு நிமிஷம் முன்னாடியே நீங்கள் ஆஃப் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போது எனக்கு எந்த கலரில் தேவையோ அந்த கலரில் வெங்காயம் வந்துருச்சுங்க. இதுக்கு மேலே நான் வந்து வச்சாச்சுன்னா ரொம்ப டார்க் ஆகிடும், கருப்பு கலர் ஆகிடும். அதனால எனக்கு வேண்டாம், நான் இந்த கலரில் நான் ஆஃப் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த ஒரு பக்குவம் வரும்போது நம்ம வந்து இந்த வெங்காயத்தை வந்து எடுத்து ஒரு ஒரு பாக்ஸில் ஒரு பாட்டிலில் எதுலையாச்சும் போட்டு வெளியில் அவுட் சைடு ரெஃப்ரிஜரேட் பண்ணாமல் வெளியில் வச்சா கூட ரொம்ப நல்லதுங்க. நான்வெஜ் சமைக்கிறீங்க, ஒரு குழம்பு சமைக்கிறீங்கன்னா அதில் கொஞ்சம் மசாலா எல்லாம் ஆட் பண்ணி இந்த வறுத்து வச்சிருக்கக்கூடிய இந்த வெங்காயத்தை அதில் போட்டு அரைச்சி சேர்க்குறதா இருந்தாலும், இல்லை அது மேலே சும்மா அப்படியே போட்டு ஒரு ஃப்ரை மாதிரி ஒரு
ஒரு ஸ்டார்டர் மாதிரி அந்த மாதிரி எதனா பண்ணுறீங்க, ரொம்ப கிரேவியாக இல்லாமல் அந்த மாதிரி பண்ணுறீங்கன்னா இது மேலே அப்படியே வந்து எடுத்து போட்டு அப்படியே சாப்பிட்டுக்கலாம், சர்வ் பண்ணலாம். இல்லைன்னா அரைச்சி சேர்த்துக்கலாம். மசாலா நம்மளுடைய மிளகாய் தூள் அதெல்லாம் மஞ்சள் தூள் எல்லாம் சேர்க்குறோம் இல்லையா, அது கூட இதை கொஞ்சம் எடுத்து போட்டு அரைச்சி சேர்த்து நான்வெஜ் சமைக்கும்போது சிக்கனோ மட்டனோ அந்த மாதிரி ஏதாவது சமைக்கும்போது இது போட்டு நீங்கள் சமைச்சு பாருங்கள். ரொம்ப வாசனையாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுடைய chicken வந்து நல்லா ரெட் கலரில் வந்திருக்கு. அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இந்த சிக்கனை வந்து நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து இந்த வடிகட்டி என்னோட இந்த கீரையெல்லாம் வாஷ் பண்ணுவோம்ல அந்த இதில் வச்சுட்டு கீழே வந்து நான் நியூஸ் பேப்பர் போட்டிருக்கேன். ஒரு பிளேட் மேலே வச்சுட்டு இந்த அப்படியே வந்து எண்ணெய் எக்ஸ்ட்ரா எண்ணெய் இருக்கிறதெல்லாம் கீழே அதில் போயிடும். அந்த பேப்பர் வந்து நம்ம தூக்கி போட்டுடலாம். இப்போது நான் எக்ஸ்ட்ரா வாங்கி வச்சுருந்த முதல்ல சொன்ன மாதிரி chicken வந்து நமக்கு தேவையானது எடுத்திருக்கோம். அதில் என்னோடய ஜிஞ்சருக்கான சிக்கனை வந்து நான் வந்து உப்பு மட்டும் மஞ்சள் போட்டு மஞ்சள் தூள் போட்டு நான் இப்போ வேக வைக்கிறேன் அவளை கொடுக்கறதுக்காக. இந்த ஸ்டவ் இந்த பக்கத்தில் காலியானதுனால இதில் வச்சுக்கலாம். இது ஒரு 3 விசில் வரும்போது ஆஃப் பண்ணி வச்சு அவளுக்கு சாப்பாடில் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவேன்.
நம்ம வெங்காயம் நல்லா முறிஞ்சு வந்திருக்கு. இந்த வெங்காயம் நம்ம வறுக்கும்போது என்ன பார்க்கணுன்னா, நல்லா தின்னாக கட் பண்ணி வறுக்கும்போது ஓரளவுக்கு எல்லாமே ஒரே மாதிரி நல்லா முறிஞ்சு வந்த மாதிரி இருக்கணும். நல்லா வந்திருக்குங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய chicken வந்து நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கோம். இப்போ இந்த ஆயில் இருக்கு இல்லைங்களா, நம்மளோட பெர்ஃப்யூம்டு ஆனியன் பெர்ஃப்யூம்டு ஆயிலில் நம்ம என்ன போட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 10 கேஷ்யூ நட்டு ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிறது ஆட் பண்ணுறேன். இதை வந்து நான் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்மளோட கேஷ்யூ நட்டோட அந்த ஒரு பெர்ஃப்யூமும் இதில் இறங்கி இருக்குது. இந்த கேஷ்யூ நட்டில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களும் அந்த எண்ணெயில் இறங்கின மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நம்மளுடைய ஆனியன் மட்டும் இல்லைங்க, கேஷ்யூ நட்டும் இதில் எல்லாமே நல்ல குணங்கள் எல்லாமே இந்த ஆயிலில் இறங்கியிருக்கு. இதை நம்ம வந்து ரெண்டுத்தையும் இப்போது எல்லாமே கலந்து நல்ல ஒரு ஆயிலாக நமக்கு இது கிடச்சிருக்கு. நல்ல நல்ல ஒரு இது.
கேஷ்யூ நட் நல்லா ஃப்ரை ஆகி வந்திருக்குங்க. இப்போ நம்ம வந்து அதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நம்மளோட கேஷ்யூ நட் ஃப்ரை பண்ணதை நம்ம எடுத்து இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இது நம்ம இப்போ யூஸ் பண்ண போகிறதில்ல, லாஸ்ட்டாக தான் யூஸ் பண்ண போகிறோம். இந்த chicken ரோஸ்ட் இருக்கு இல்லைங்களா, இது எனக்கு யார் சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட வீட்டு பக்கத்தில் ஆமினா அப்படின்னு ஒரு அக்கா. அவங்க வந்து கோழிக்கோடன் மலையாளி சொல்லுவாங்க. கோழிக்கோடன் முஸ்லீம், மலையாளி முஸ்லீம். அவங்க வந்து கல்யாணமாகி திருமணமாகி அவங்க எங்கள் வீட்டு பக்கத்தில் குடி வந்தபோது அவங்க வீட்டில் நல்லா நான்வெஜ் ரொம்ப ருசியாக சமைப்பாங்க, ரொம்ப வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி வெங்காயம் வறுக்கிற ஸ்மெல்லெல்லாம் வந்துட்டு இருக்கும். அப்போ நான் கேட்கும்போது அவங்க எனக்கு ஒரு நாள் இது சமைச்சது கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இந்த ரெசிபி எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அவங்க அம்மா அவங்களுக்கு டீச் பண்ணி கல்யாணம் ஆகி வரும்போது அவங்க கற்றுக்கிட்டு வந்தது வீட்டில் இருந்து. ஸோ இது வந்து இந்த வெங்காயம் வறுத்து அது ஸ்டோர் பண்ணி வச்சு அரைச்சி குழம்புலலாம் சேர்க்குறதெல்லாம் நான் அவங்கக்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டது தான். இது ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டிஷ்ஷு. இது வந்து தினமும் எல்லாம் நம்மளால் சமைக்க முடியாது. என்னைக்காச்சும் ஒரு நாள் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு உணவு மட்டும், அதாவது ஒரு டிஷ் மட்டும் நம்ம சமைக்கணும்னு நினச்சா அன்னைக்கு நீங்கள் இந்த சிக்கன் ரோஸ்ட்டு இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம்.
இப்போது நம்ம கேஷ்யூ நட் வறுத்து வச்சாச்சு. அடுத்து நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக பார்த்திங்கன்னா நம்மளோட இஞ்சி கொஞ்சம் நம்ம தட்டி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கோம். எப்போவுமே பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு இதெல்லாமே வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாகவே எடுத்துக்கிட்டா நல்லது. மிக்சியில் அரைச்சி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு எடுக்கிறத விட நம்ம வந்து குக் பண்ணும்போது நம்ம ரெடி பண்ணி அப்பயே நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம்னா அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளுடைய கேஷ்யூ நட்டு ஃப்ரை பண்ணி onion and cashew nut fry பண்ணி எடுத்த ஆயில் வந்து இவ்வளோ மிச்சம் இருக்குங்க. இதை நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். இதோட சேர்த்து நம்மளுடைய chicken fry பண்ணியிருக்கோம்ல, அதிலிருந்து கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். மசாலா சேர்க்க போகிறோம் இல்லைங்களா, அதுக்காக இப்போது நம்ம எண்ணெய் சூடாயாச்சு. இதில் நம்ம இப்போ என்னென்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்ம வந்து வெங்காயம் ஆட் பண்ண போகிறோம். வெங்காயம் வந்து கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய ஒரு பெரிய வெங்காயத்தை நான் இதில் ஆட் பண்ணுறேன். நான் முதல்ல ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் அளவுக்கு கலர் வந்து மாற வேண்டாம், நம்ம வதக்கி எடுக்க போகிறோம். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கி வரும்போது நம்ம இதில் என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சை மிளகு ஆட் பண்ண போகிறோம். நான் இதில் வந்து ஒரு 4 பச்சை மிளகு வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிறத ஆட் பண்ணுறேங்க. இது வந்து எனக்கு காரம் எனக்கு கம்மியாக நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் கொஞ்சம் தூக்கலாக வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்மளோட இந்த சிக்கன் ரோஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கன் வந்து வறுத்து போட்டிருக்கோம். சிக்கன் அதிகமாக போகிறனால இது ஒரு கொஞ்சம் லைட்டாக ஸ்வீட் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு காரம் தூக்கலாக வேணும்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து பச்சை மிளகாய் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஓரளவுக்கு வதங்கி வரும்போது இதில் வந்து நம்ம வந்து நம்மளோட இஞ்சி, 10 பல்லு பூண்டு நல்லா வதக்கிடுங்க.
இப்போது நம்மளோட வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்தாச்சு. ரொம்ப ட்ரையாக ஃப்ரை ஆக வேண்டாம், ப்ரௌன் கலர் ஆக வேண்டாம், ஓரளவுக்கு ஃப்ரையாக வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம வந்து மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மசாலாவில் நான் வந்து பார்த்திங்கன்னா நான் வீட்லேயே வந்து மசாலா ஃப்ரை பண்ணி அரைச்சி வச்சுருக்கேன். கரம் மசாலா அதை ஆட் பண்ணுறேங்க. ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம், ஒரு 1/4 டீஸ்பூன் போதும். மிளகாய்த்தூள் நான் வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் போடுறேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மசாலாவோட வாசனை, அந்த ஒரு பச்சை வாசனை இருக்கு இல்லைங்களா, அது போகணும். மசாலாவோட அந்த ஒரு பச்சை வாசனை ஆக்சுவலி வந்து குக் பண்ணும்போது இந்த வாசனை ரொம்ப முக்கியம். அந்த ஸ்மெல்லு, அந்த டெக்ஸ்சர் இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு தெரியும் எப்படி இருக்குன்ட்டு. இதில் நம்ம கொஞ்சோண்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் நல்லா அந்த நல்லா மிக்ஸ் ஆகட்டும் அந்த வெங்காயம் மசாலா எல்லாம் சேர்ந்து. இப்போ இதில் நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெட்டி வச்சிருக்கக்கூடிய நம்மளுடைய தக்காளி, நல்ல பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. அது வந்து இதில் ஆட் பண்ணிடுங்க.
தக்காளி ஆட் பண்ணியிருக்கோம்.
தக்காளி கொஞ்சம் எண்ணெயில் வெந்து வரட்டும். இதில் நம்ம கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டுக்கலாம். கட் பண்ணி போட்ட நம்மளுடைய தக்காளி இந்த எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா ஒரு டெக்ஸ்டர் மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கு.
இப்போது நம்மளோட கறிவேப்பிலை, தக்காளி, நெய் எல்லாம் சேர்ந்து நல்லா வாசனையாக செமசமான வாசனை வர்ற அளவுக்கு நல்லா ரெடி ஆயாச்சுங்க. இப்போ இதில் நம்ம வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் முக்கால்வாசி நான் சமைக்கிறதுல எல்லாத்துலேயுமே கல் உப்பு ஆட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவேன். ஸோ இந்த மசாலா வந்து நம்ம வீட்டில் நான் வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல, நான் தயாரித்த அந்த மசாலா பவுடர், நீங்கள் அந்த மாதிரி உங்களுக்கு இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மலாக வந்து இருக்கக்கூடிய நம்மளோட தனியா பவுடர், மிளகாய் தூள், மஞ்சத்தூள் அந்த மாதிரி எல்லாம் இருக்கும் இல்லையா, அதை நீங்கள் பவுடர் பண்ணினதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன மசாலா உங்கள் வீட்டில் இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, அதுலேயே நல்லா தான் இருக்கும். இதில் இப்போ நம்ம முக்கியமான நம்மளோட ஹீரோ நம்மளுடைய ஃப்ரை பண்ணி வச்சுருக்கக்கூடிய சிக்கனை ஆட் பண்ணுறோம். இதில் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாதி தான் வந்து இதில் வந்து நம்ம ஃப்ரை பண்ணும்போது ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறோம். நீங்கள் வந்து ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணலை, ஒரு சில பேருக்கு நல்லா டீப் ஃப்ரை பண்ணி அது வந்து இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணால் பிடிக்கும். நான் வந்து ஒரு முக்கால்வாசி ஃப்ரை பண்ணியிருக்கேன். இப்போது ஹாஃப் ஃப்ரை பண்ணியிருக்கிறவங்க இது கொஞ்சம் வேக வேண்டியிருக்கும். இப்போது நம்ம இதில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ண போகிறோம். தண்ணி வந்து பச்சை தண்ணி தயவுசெய்து ஆட் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரிலாம் நம்ம குக் பண்ணும்போது கண்டிப்பாக அதில் வந்து நம்ம கொஞ்சம் சுட தண்ணி தான் ஆட் பண்ணணும். நான் வந்து சுட தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். இப்போ நம்ம ஜிஞ்சரோட chicken வெந்துடுச்சுங்க, அவ்வளோதான். இதை ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போது நம்மளுடைய chicken தயாராகியாச்சு. இதில் நம்ம இப்போ முக்கியமான நம்மளுடைய டேஸ்ட் என்ஹான்சர், இதில் முக்கியமான பெரிய ஆள் இந்த இதுலேயே பார்த்திங்கன்னா இவங்க தான் பெரிய ஆள். இதை போட்டால் தான் இந்த chicken ரோஸ்ட்டுன்றதே சரியாக வரும். அவரை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய வெங்காயம் ஃபுல்லாக போட்டுடாதீங்க. லாஸ்ட்டாக வந்து அது மேலே வந்து நம்ம சர்வ் பண்ணுறதுக்கு மேலே வந்து அந்த வெங்காயம் வறுத்ததை போடுறதுக்கு கொஞ்சம் வச்சுடுங்க.
நல்லா எண்ணெய் எல்லாம் தனியாக தெளிஞ்சு வந்துச்சுங்க. தண்ணி ஊற்றி வச்சிருந்தது அதெல்லாம் வந்து நல்லா வெந்து தண்ணியெல்லாம் வத்திச்சு. ஸோ இப்போ இதில் நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன table spoon soap powder add பண்ண போகிறோம். பெப்பர் ஒரு சின்ன டேபிள் ஸ்பூன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்மளோட சாப்பாடும் இந்த பிரியாணி தயாராகியாச்சுங்க. மல்லித்தாள் வந்து வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிறத போடுறோம்.
நான் வந்து நிறைய மல்லித்தழை யூஸ் பண்ணுவேங்க. ரொம்ப நல்லது ஹெல்த்துக்கு, நம்மளுக்கு ஜீரணம் ஆகிறதுக்கு, எல்லாத்துக்குமே. அதனால் மல்லித்தழை ஆட் பண்ணியிருக்கேன். நம்மளுடைய ஹீரோயின், நம்மளுடைய ஹீரோ யாருன்னா ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்த, நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த chicken. இதில் ஹீரோயின் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வெங்காயம். வெங்காயம் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறத போட போகிறேங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய ரோஸ்டட் chicken தயாராயாச்சு. இதில் மேலே வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ஹாஃப் லெமன் ஆட் பண்ணுறேன், டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணிக்கிறதுக்காக ஒரு ஹாஃப் லெமன். கேஷ்யூ நட்டு ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அதை ஆட் பண்ணிடலாம். நம்மளோட டேஸ்டான chicken ரோஸ்ட் ரெடி. இப்போது நம்மளுடைய டேஸ்டான இந்த chicken ரோஸ்ட்டை சாப்பிட்டு பார்க்கலாமா? வேற லெவல். இப்போது நம்ம ஹீரோயினோட சாப்பாடும் தயாராயாச்சு. நம்ம வீட்டு ஜிஞ்சர் அவள் இப்போ வந்துடுவா. அவளுக்கு கொஞ்சம் லைட்டாக தேங்காய் எண்ணெய் மேலே ஊற்றி, தேங்காய் எண்ணெய் ஊற்றி கொடுத்தா அவளுக்கு ஹேர் கொட்டாது. ஸோ நம்ம நிறைய எண்ணெய் கொடுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம அவளுக்கு chicken போட்டு, எலும்பெல்லாம் பெரிய எலும்பெல்லாம் போடலை, அது அவளுக்கு குத்திக்கும். அதனால் சாஃப்டாக இருக்கிற எலும்பெல்லாம் போட்டு அப்படியே வந்து சிக்கனை போட்டு பிசைஞ்சு நம்ம இப்போ அவளுக்கு கொடுத்துக்கலாம். வெயிட் பண்ணிகிட்டே இருக்கா பாருங்கள். எப்போ நான் கையெடுப்பேன்னு, ரொம்ப சூடாக இருக்கிறதால கொஞ்சம் ஆற வச்சு கொடுக்கலான்னு வச்சுருக்கேன். பொறுமையாக சாப்பிடுவா.